இன்றைக்கு மதுரையிலிருந்து பெங்களூருக்கு புதிதாக ஒரு வந்தே பாரத் இயக்கப்படுகிறது. மிக்க மகிழ்ச்சி. மதுரை மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை வந்து பகல் நேரத்தில் பெங்களூருக்கு ஒரு ட்ரெயின் வேணுங்கிறது. அந்த கோரிக்கை இன்றைக்கு நிறைவேறியிருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இன்றைக்கு பன்னிரெண்டு மணிக்கு இந்த அஹ், அர- வந்தே பாரத் ரயிலை வந்து துவக்கி வைக்கிறாங்க. நன்றி. மதுரையை வந்து அஹ், இந்த தருணத்தில் அடிஷ்னலாக ரெண்டு மூணு கோரிக்கை, எங்களோட நீண்ட நாள் கோரிக்கை. மதுரை வந்து ரொம்ப டெவலப் ஆகிட்டு வந்திருக்கு. உங்க எல்லாத்துக்குமே தெரியும். கடந்த ஒரு பத்தாண்டுகளுக்குள்ள நல்ல டெவலப்மெண்ட் வந்திருக்கு. மதுரை ரயில் நிலையமாக நிறைய லெவலில் மேம்படுத்தப்பட்டிருக்கு. மெட்ரோ ட்ரெயினாக பணியெல்லாம் துவக்க போகிறாங்க. மதுரையை சுற்றி இருக்கக்கூடியதில் வந்து மதுரை உள்ளூர் திட்ட குழுமம் வந்து ஒரு நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் வந்து இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அதை நூற்றி ஐம்பது கிலோமீட்டரை வந்து எக்ஸ்டெண்ட்டை கூட்டுனாங்க. இப்போ ப்ரப்போஸ்டு எல்பிஏ இது வந்து மதுரை வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு விரிவுபடுத்த போற போகிறது. அப்படிங்கிறப்ப நிறைய சபர்பனில் பெரிஃபெரி ஏரியாவில் மக்கள் நிறைய வருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களை, குறிப்பாக கூடல் நகர் ரயில் நிலையம் வந்து மதுரையில் இரண்டாவது டெர்மினலாக வந்து டெவலப் பண்ணணும். அதே மாதிரி கீழ்மதுரை ஸ்டேஷன் இருக்குது, திருப்பரங்குன்றம் ஸ்டேஷன் இருக்குது. இது எல்லாமே வந்து கொஞ்சம் பிளாட்ஃபார்ம்லாம் லெங்தன் பண்ணி ரூஃபிங் எல்லாம் போட்டு அந்த மக்கள் பயன்படுத்தக்கூடிய வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னா புறநகர் பகுதியில் வளர்ந்து வரக்கூடிய ப- நேரங்களில் இதெல்லாம் வந்து மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது ஒன்று. இரண்டாவது, மதுரை தூத்துக்குடி வழி அருப்புக்கோட்டை இருந்தது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு மத்திய பட்ஜெட்டில் வந்து அதை அறிவித்தாங்க. பணிகள் ரொம்ப ஆமை வேகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் நூறு கோடி நூற்றம்பது கோடி அவ்வளோதான் வந்து ஒதுக்கீடு இருக்குது. அதை ஒரு இரண்டு ஆண்டுகளுக்குள்ள ஒதுக்கீடை முடித்து அது விரைவுபடுத்தப்பட்டால் தூத்துக்குடியிலேருந்து மதுரைக்கு வந்து அருப்புக்கோட்டை வழியாக ஒரு ட்ரெயினும், அது போக கிழக்கு கடற்கரையும் மேற்கு கடற்கரையும் ரெண்டையும் வந்து லிங்க் பண்ணக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். நிறைய சரக்கு போக்குவரத்து நடக்கும். இது நிறைய வந்து முக்கியமான கோரிக்கை வந்து இன்றைக்கு கன்னியாகுமரியிலேருந்து திருவனந்தபுரத்துக்கு வந்து டபுளிங் வந்து பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கடைசியாக சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரில் முழுவதுமாக முடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அந்த சொல்லியிருக்க டயத்துலையாவது இதை வந்து முடிக்கணும், டிலே இல்லாமல். அந்த கன்னியாகுமரி திருவனந்தபுரம் டபுளிங் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னா திருவனந்தபுரத்திலிருந்து நார்த் டெஸ்டினேஷன்ஸுக்கு பல்வேறு நகரங்களுக்கு இயக்கப்படக்கூடிய புதிதாக அறிமுகப்படுத்தக்கூடிய அத்தனை ரயில்களும் மதுரை, திருச்சி, சென்னை வழியாக செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இன்றைக்கு வந்து ஆஹ், பா பாலக்காடு போய், அதாவது எர்ணாகுளம் போய் பாலக்காடு வந்து கோயம்புத்தூர் வந்து சென்னை இப்படி சுற்றி போகிறாங்க. வேறு they have no alternative route. அது வந்து இது வந்துச்சு அப்படின்னா மதுரையிலேருந்து மதுரை வழியாக போகிறப்ப மதுரையிலேருந்து நிறைய நார்த் டெஸ்டினேஷன்ஸ் வந்து ஆஹ், நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ரயில்வே பொறுத்த மட்டும் நிறைய வளர்ச்சி திட்டங்கள் வந்து மதுரைக்கு வந்துகிட்டு இருக்கு. மிக்க மகிழ்ச்சி. இது மூணும் வந்து சீக்கிரமாக நிறைவேற்றக்கூடிய திட்டங்கள். இதையும் அடுத்து எடுத்து பண்ணி கொடுக்கணும். இதுக்கு மதுரை கோட்ட அதிகாரிகளையும் சரி, ரயில்வே அதிகாரிகளும் சரி, மதுரை நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, இதில் கவனம் செலுத்தணுங்கிற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.